அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். SRI PADMASINI JODHIDAM சார்பாக இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஜோதிட தலைப்பு, உங்கள் பிறவி வரமா சாபமா? அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்குமே ஒரு பிறவிகள்னு ஒன்று உண்டு. ஓரறிவு, ஈரறிவு, ஒவ்வொரு அறிவாக வந்து ஐந்தறிவு, ஆறறிவு அப்படின்னு. இப்போது மனிதராக பிறக்கப்பட்டவர்கள் எல்லாருமே ஆறறிவு, பகுத்தறிவு இருக்கிறதுனால ஆறறிவு அப்படின்னு. இப்படி ஒரு பிறவி நாம் எடுத்தாச்சு, மனுஷ பிறவியாக எடுத்திருக்கோம். மனுஷ பிறவியாக எடுத்திருக்கும் போது இப்போது உங்களுடைய பிறவி ஒரு வரமா இல்லைன்னா சாபத்தோடைய விளைவாக நீங்கள் இந்த பிறந்திருக்கீங்களா, இல்லை ஒரு வரமாக பிறந்திருக்கீங்களா, அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிற ஜோதிட தலைப்பு. இது ஒரு உதாரண ஜாதகம். இந்த உதாரண ஜாதகத்திலே மேஷம் முதல் மீனம் வரை இருக்கும் ராசி கட்டங்களில் லக்னம் அமைந்துள்ள இடம் தனுசு ராசி. தனுசு லக்னம். லக்னத்திலேயே செவ்வாய் இருக்கு, குரு இருக்கு, சுக்கிரன் இருக்கார். இந்த மூணு கிரகமும் இருக்காங்க. லக்னம் அப்படின்றது ஒரு ஜாதகரை பற்றி சொல்லக்கூடிய விஷயம். லக்னத்தில் செவ்வாய் இருக்கிறார். இவர் நல்லா போல்டாக பேசக்கூடியவர், தைரியமாக பேசக்கூடியவர், ஆண்மை தன்மை நிறைந்தவர் அப்படின்றது தெரிகிறது. அடுத்ததாக லக்னத்திலே குரு இருக்கிறதுனாலே கடவுள் பக்தி கொண்டவர், பெரியவர்களை பார்த்தால் அவருக்கு மதிப்பு கொடுப்பவர், இது தெரிகிறது. லக்னத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனாலே இவர் வசீகரமான தோற்றத்தை கொண்டவர், நல்ல ஒரு அழகான தோற்றத்தை கொண்டவர் அப்படின்னு தெரியுது. இப்போ கும்பம் ராசியிலே சனீஸ்வரர் ஆட்சி வீட்டில் இருக்கிறார், அது ஒரு சிறப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன், இவருடைய நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். சந்திரன் இருக்கும் இடம் மீனம் ராசி. அப்போ இவருடைய ஜென்ம ராசின்றது மீனம் ராசி. சந்திரனும் கேதுவும் அங்கே இருக்கிறார்கள். எல்லோருக்கும் தெரியும் சந்திரனும் கேதுவும் இருந்தால் என்ன அப்படின்னு. சந்திரனும் கேதுவும் இருந்தால் அது பித்ருதோஷம் அப்படின்னு பேர். இப்போ சில பேர் இந்த ஜாதகத்தை கல்யாணத்துக்கு பார்க்கும்போது அது என்ன ஏதுலாம் பார்க்குறதே கிடையாது, எல்லாமே ரிஜெக்ஷன். நம்ம ஆன்சர் பேப்பர் திரு திரு திருத்தும் போது அப்படியே ராங் போடுற மாதிரி போட்டுடுறாங்க பொண்ணு வீட்டுக்காரங்க. இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்தால் நல்லது. என்ன கேட்டிங்கன்னா, தோஷம் எப்படி தெரிய வருதோ அப்போவே தோஷ நிவர்த்தின்னு ஒன்று இருக்குது. அந்த ஜோசியம் பார்த்து ஜாதகம் பார்த்து தோஷ நிவர்த்தியை அவர்கள் சரி செய்து விடுகிறார்கள். இப்போ பிறப்பில் இருக்கிற இந்த ஜாதகம் தோஷ நிவர்த்தி முடிஞ்ச உடனே திருப்பியும் அப்போ மாறாதா? இப்போ சந்திரன் இங்கே கேதுன்னு போட்டிருக்கு, இப்போ அதுக்கு பதிலாக கேதுவை தூக்கி மேலே போட்டு சந்திரனை கீழே போட்டால் தோஷ நிவர்த்தி பண்ணியாச்சுன்னு அப்படி சொல்லிக்கலாமா? எல்லாமே ஒன்று தானே. போத்திண்டு தூங்கினா என்ன, தூ இதுவாக தூங்கினா என்ன, அதை மாதிரி தானே சந்திரன் கேது. ஸோ அதனால் நிறைய பெண் வீட்டுக்காரர்கள் பிள்ளை வீட்டுக்காரர்களையோ, பிள்ளை வீட்டுக்காரர்கள் பெண் வீட்டுக்காரர்களையோ இந்த மாதிரி ஜாதகம் பார்க்கும்போது ஏதாவது ஒரு தோஷம்னு, அதுவும் அவங்க கிட்ட குறை சொல்லலை நான். ஏன்னா இதை பார்த்து கொடுக்கக்கூடிய ஜோசியர்கிட்ட தான் நான் சொல்கிறேன். அதாவது இது வந்து தோஷம் இருக்குது, இது தோஷ ஜாதகம். எந்த தோஷம், எந்த ஜாதகம் ஐயா தோஷம் இல்லாமல் இருக்குது? பிறவியில் எல்லா ஜாதகமும் தோஷம் இருக்குது. ஜா தோஷம் இல்லாத ஜாதகம் இருக்காது. பொருத்த வேண்டியதை சரியான முறையில் பொருத்தி கொடுத்து ஒரு நல்லது செய்ய வேண்டியது தான் ஜோசியருடைய கடமை. மோஸ்ட்லி அதாவது இது என்னன்னு கேட்டோம்னா, ஜோசியர் சொன்னார், எங்க ஜோசியர் சொன்னார் அப்படின்னு பெண் வீட்டுக்காரர்கள் சொல்வதும், எங்கள் ஜோசியர் சொன்னார்னு பையன் வீட்டுக்காரர்கள் சொல்வதும் இருப்பதால் ஜோசியருக்குன்னு காமனாக சொல்கிறேன், தவறாக எடுக்க வேண்டாம். இதெல்லாம் ஒரு பொருட்டாக கருத வேண்டாம். அதில் என்ன கல்யாண பொருத்தங்கள் என்ன பார்க்கணுமோ அந்த பொருத்தங்களை பார்த்து ஒரு பன்னெண்டு பொருத்தங்களில் முக்கியமான பொருத்தங்கள்லாம் இருக்கா, தோஷசாமிய பொருத்தம் இருக்கா, ஏழாம் இடம் பொருத்தம் இருக்கா, அதெல்லாம் பார்த்து எது எதெல்லாம் முக்கியமாக இருக்கோ, ஜாதக பொருத்தம் என்னென்ன இருக்குது, பிரிவினை உண்டாக்கக்கூடிய கல்யாணம் பண்ணால் பிரிவினை உண்டாக்குமா, அந்த மாதிரி ஜாதக பொருத்தம் பார்த்து அதில் நீங்கள் சொல்லலாம். மற்றபடி லௌகீக விஷயங்கள்லாம் பெற்றோர்கள் தீர்மானித்து கொள்ள வேண்டியது. அதாவது சில பேர் என்ன சொல்கிறாங்க, பையனுடைய உயரம் ஐந்து புள்ளி ஏழு, பெண்ணுடைய உயரம் ஐந்து புள்ளி எட்டு, அப்போது பாயிண்ட் ஒன் அதிகமாக இருக்குங்க, சரிப்பட்டு வராதுங்க. அந்த ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவாங்க பாருங்க, இவன் இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டான்னு, அதை மாதிரி பண்ணுறாங்க நிறைய பேர். தயவு செஞ்சு இந்த பாயிண்ட் ஒன்று பாயிண்ட் டூ இதுக்கெல்லாம் கணக்கு பார்க்காதீங்க. ஏன்னா இதனால் என்ன ஆகும், உங்களுடைய பையன் பெண் இவர்களுடைய கல்யாணம் தாமதமாகிறது, வம்சம் விருத்தி ஆகிறதுக்கு தாமதமாகிறது. கால காலத்தில் ஒரு பேரனையோ பேத்தியோ பார்க்கணுன்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கணும். ஏன்னா நான் வேற மாதிரி கேட்டக்கூடாது, உங்களுக்கு இல்லை எண்ணம் இல்லையா அப்படின்னு கேட்டால் நீங்கள் கோச்சிப்பீங்க. எண்ணம் உங்களுக்கு இருக்கணும். அதனால் முடிந்தவரை அவரவர்களுக்கு காலாகாலத்தில் கல்யாணத்தை தயவு செய்து பண்ணி வையுங்கள் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ஹம்பிள் ரிக்வஸ்ட் ஒன்று கேட்டுக்கிட்டு இங்கே சொல்கிறேன். சந்திரன் ப்ளஸ் கேது, இது வந்து பித்ருதோஷம். பித்ருதோஷம் நிவர்த்தி பரிகாரம் இந்த ஜாதகர் செய்து விட்டார். அடுத்தபடியாக பார்த்தோம்னா ராகு கன்னி ராசியிலே பத்தாவது இடத்திலே தொழில் ஸ்தானத்திலே ராகு இருக்கிறார். தொழில் ஸ்தானத்திலே ராகு இருக்கிறதுனாலே இவர் வேலை பார்க்கக்கூடிய ஒரு இடம் மல்டி நேஷனல் கம்பெனி எம்என்சி, அந்த இடத்திலே வேலை செய்கிறார் அப்படின்றது தெரிய வருகிறது. இங்கே பன்னெண்டாவது இடமாக அயன சயன சுகபோக ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்திலே சூரியன் புதன் ரெண்டு பேரும் இருக்கிறார்கள். சூரியன் இந்த விருச்சிக ராசியிலே இருக்கிறார் அப்படின்னா கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம், இவர் எந்த மாதம் தமிழ் மாசத்துல பிறந்திருக்காருன்னு? கார்த்திகை மாதம் பிறந்திருக்கிறார். கரெக்டாக தெரியுதுங்களா? சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. அப்போ இவர் கார்த்திகை மாசத்திலே பிறந்திருக்கிறார்னு தெரிகிறது. சூரியன் இருக்கிறார், கூடவே புதனும் இருக்கிறார். சூரியனும் புதனும் விருச்சிக ராசியிலே இருக்கிறதுனாலே புத ஆதித்ய யோகம் பெற்று இருக்கிறார். இப்போ நம்மளுடைய தலைப்பு உங்கள் பிறவி வரமா சாபமா? யோகம்னு பார்க்கும்போது சந்திரன்லேருந்து கேந்திரஸ்தானத்திலே குரு இருந்தால் கஜகேசரி யோகம் அப்படின்னு பேரு. அப்போ சந்திரன்லேருந்து பார்க்கும்போது பத்தாவது இடத்துல இங்கே குரு இருக்கிறார், அதனாலே கஜகேசரி யோகம் பெற்று இருக்கிறார் இவர். நல்ல சிறப்பு. அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பிள்ளையெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பெண்கள் கொடுத்து வைக்கணும். இது ஒரு ஆண் ஜாதகம். கஜகேசரி யோகம் நிறைய பேருக்கு இருக்காதுங்க. எந்த ஜாதகத்திலே கஜகேசரி யோகம் இருக்கோ அவர்களெல்லாம் ரொம்ப கொடுத்து வைத்தவர்கள். அவர்களை திருமணம் செய்து கொள்பவர்களும் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கிறவங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் இன்னொரு ஜோசியர்கிட்ட கூட போய் நீங்கள் பார்க்குறத விட இதை ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போதே சந்திரன்லேருந்து ஒன்று நாலு ஏழு பத்தில் குரு இருக்கார் அப்படின்னாலே இந்த மாப்பிளையை குத்தின்றணும்னு நீங்கள் நீங்கள் நினைக்கணும். அப்படி ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு வரணும். எவ்வளோத்துக்கு எவ்வளோ போஸ்ட்போன் பண்ணலான்னு பண்ணீங்கன்னா அதுக்கு மேலே நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. கஜகேசரி யோகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா புத ஆதித்ய யோகம். இந்த ஜாதகர் கஜகேசரி யோகம் பெற்றிருக்கிறார், புத ஆதித்ய யோகம் பெற்றிருக்கிறார். அடுத்தது ஒன்று இன்னொன்று சிறப்பு பாருங்க, பிருகு மங்கள யோகம். பிருகு அப்படின்னா சுக்கிரன், மங்களம் அப்படின்னா மங்கள், செவ்வாய். இங்கே சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறார். அப்போ என்ன ஒரு சிறப்பு தெரியுமா இவருக்கு? பார்த்தீங்கன்னா பூமி ஆளக்கூடிய யோகம் உண்டு, அதாவது நிலம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. நிலம், வீடு சுக்கிரன், பூமின்றது நிலம், இங்கே கட்டடம்ன்றது சுக்கிரன். அப்போ ஒரு வீடு கட்டுறதுக்கு நல்ல உண்டான யோகங்கள் எல்லாம் இவருக்கு இருக்கு.
ஒரே ஒரு வீடு இல்லை, நிறைய வீடு இவர் பண்ணலாம், வீடு வச்சுக்கலாம். நல்ல ஒரு அருமையான ஜாதகம் இது. அப்படிப்பட்ட ஒரு யோகம் நிறைந்த ஜாதகர் இவர். அடுத்தது தோஷம் அப்படின்னு பார்க்கும்போது கால சர்ப்ப தோஷம். ராகுவுக்கும் கேதுவுக்கும் நடுவிலேயே இந்த இதுக்கு உள்ளே இந்த ரெண்டு கிரகத்துக்குள்ளேயே எல்லா கிரகங்களும் உள்ளே அடங்கி விடுகிறது. கால சர்ப்ப தோஷம் யோகம்னு அர்த்தம். அது என்ன கால சர்ப்ப தோஷ யோகம் அப்படின்னா, முப்பத்தி ஆறு வயசுக்கு அப்புறமாக இந்த தோஷம் யோகமாக மாறும். இப்போ இவருக்கு உதாரணத்துக்கு இருபத்தி ஒன்பது வயதாகிறது. முப்பத்தாறு வயதுக்கு அப்புறமாக இவருக்கு அது யோகமாக மாற்றப்படும், கன்வெர்டட் டு யோகம். அப்போ ஏதோ ஒரு தோஷம், யாரோ ஒரு ஜோசியர் சொல்லிடுறாராம் இது காலசர்ப தோஷம், உடனே இந்த தோஷத்தை விட்டுறக்கூடாது, இல்லை இந்த மாப்பிள்ளையை கொத்திக்கணும்னு வரணும் பெண்ணு வீட்டுக்காரங்களாம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான விஷயம். அடுத்தது பித்ருதோஷம் இருக்குன்றதையும் சொல்லிட்டோம். அதுதான் இந்த இதில் நான் எழுதியிருக்கிறேன். பரிகாரங்கள்லாம் செய்ய எல்லாத்துக்குமே பரிகாரங்கள் இவர் செய்து விட்டார். இப்படி பார்க்கும்போது அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு சொன்னது யார்? தமிழ் மூதாட்டி ஔவையார். அப்படிப்பட்ட ஜாதகத்தில் எல்லாருமே வரம் பெற்று தான் வந்திருக்கிறார்கள் தவிர சாபம் பெறலை. இது வந்து யோ சாபமான ஜாக ஜாதகமா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஜாதகங்கள் பார்க்கும்போது அவருக்கு கல்யாண பிராப்தி இல்லை, அவருக்கு வம்சவிருத்தி பிராப்தி இல்லை, ஒரு சில பேருக்கு துறவியாகக்கூடிய யோகம், சன்னியாசியாக போகக்கூடிய யோகம் அதெல்லாம் வரும். அப்போ வந்து பார்க்கும்போது சந்நியாச யோகம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அவங்கள பொறுத்தவரையும் அது வந்து அதுக்கும் ஒரு வரம்தான். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கூட இப்போ ஒரு ஆச்சாரியார் அவர் நியமனம் செய்யப்பட்டு ஒரு மடத்தில் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அதுவும் அந்த ஜாதகப்படி அவருக்கு ஒரு வரம் தான். ஏன்னா லோகத்தை ஆள்றதுக்கு ஒருத்தர் நமக்கு கிடைச்சிருக்கார் எப்படின்னு சொல்லிட்டு நாம் நினைக்கணும். இது வந்து ஒரு சாபம், சாபமான ஜாதகம் அப்படின்னு நினைக்காம உங்களுக்குள்ளேயே செல்ஃப் மோட்டிவேஷன் தயவு செஞ்சு பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்னென்ன யோகங்கள் இருக்குது, உங்களுக்கு என்னென்ன தோஷங்கள் இருக்குது, அதை நாம் மெயினாக பார்த்து தோஷம் இருந்தால் தோஷ நிவர்த்தி பரிகாரம் பண்ணலாம். அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ஒரு சட்டையில் வந்து ஒரு அழுக்கு நிறைய ஒட்டின்றதுன்னு வச்சுக்கோங்க. எங்கேயோ போகும்போது ஒரு தாரோ இல்லை ஏதோ ஒன்று ஒட்டின்றது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அதை நல்லா ஒரு சலவை பவுடர் போட்டு லிக்விட் போட்டு அதை ட்ரை வாஷ் பண்ணி பண்ணுறோம். பண்ணும்போது என்ன ஆகும், ஹண்ட்ரட் பர்சன்ட் போகுமா? கண்டிப்பாக point zero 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 five percent கண்டிப்பாக உள்ளுக்குள்ளே எங்கேயோ இருக்கும். நம்ம கண்ணுக்கு தெரியாது, உள்ளுக்குள்ளே இருக்கும். ஆனால் ஓரளவு பார்க்கும்போது அதே மாதிரி தான் இங்கே பார்த்தீங்கன்னா தோஷம் நிவர்த்தி பரிகாரம் பண்ண உடனே அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்த தோஷம் அதோடைய தாக்கம் குறைக்கப்படுறது. சில சோப்புலலாம் பார்த்தீங்கன்னா ninety nine point nine percent கிருமியை போக்கும். அப்போ பாயிண்ட் ஒன் என்ன இருக்கு இல்லைங்க, அதனால பாயிண்ட் ஒன் கிருமி இருக்குன்னு அர்த்தம். அது தோஷம்ன்றது கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். அதோடைய தாக்கத்தை குறைத்து நாம் இதுக்கு ஜாதகத்துக்கு வலுவூட்டுறோம். அப்போ என்ன ஆகும், அந்த சாபமாக நீங்கள் நினைக்கப்பட்டது வரமாக மாறும். அதனால இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை இவர் அற்புதமான ஒரு வரத்தை பெற்றுதான் இந்த பிறவியை எடுத்திருக்கிறார். நீங்களும் உங்களுடைய ஜாதகத்தை பாருங்க, உங்களுடைய உறவினர் ஜாதகத்தை பாருங்க, அதுல என்னென்னலாம் யோகங்கள் இருக்கு, என்னென்னலாம் தோஷங்கள் இருக்கு, அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் நீங்களும் ஒரு வரப்பிரசாதம் தான். உங்கள் குடும்பத்திற்கு வரப்பிரசாதம். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் இருந்து உலகத்தில் வாழ்ந்து நான் என்ன பண்ண போறேன், எனக்கு எவ்வளவோ கெடுதல்கள்லாம் நிறைய நடக்கிறது, சில ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தயவு செய்து யாருமே அது மாதிரி நீங்கள்லாம் பேச வேண்டாம், நினைக்க வேண்டாம். உங்களுக்குள்ளேயே ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் நீங்கள் கொடுத்துக்கோங்க. அவசியம் உங்களுடைய பிறவி எல்லாமே ஒரு வரமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த யூடியூப் வீடியோவை நாம் நிறைவு செய்து கொள்கிறோம். மீண்டும் அடுத்த யூடியூபில் சந்திப்போம். நன்றி.